மண்டாளண்ட மாதிரி வந்து கொமெண்ட்ஸை போட்டு கொண்டு இருக்கிறீங்க. அள்ளுறான் பறக்கிறான் போறான் வாரான்னு சொல்லி லூசுகள் இப்படியெல்லாம் கதைச்சு பழகுங்க. முதல்ல உண்டை கால்குலேட் பண்ணுங்க, உண்டை ஆழமாக திங்க் பண்ணுங்க. அஞ்சு பிறப்பு காணியை வேண்டி ஒரு விவசாயத்தை செய்யுங்க. உங்களுக்கு அதில் நன்மை தின்மை தெரியும், எவ்வளோ வருகிறது பிள்ளைகளுக்கு நல்ல வழக்கத்தை பழக்கணும். ஓகே, பின்ன கொண்டு போயிடலாம், வச்சுட்டு அப்புறம் வந்து சாப்பிடுவோம். இல்லை இதில் யோசிச்சு கதைங்க. மண்டேக்கு உங்களுக்கு இருந்துச்சுன்னா யோசிச்சு கதைங்க.
குழந்தையில கொண்டு குப்பை தொட்டிக்கு போடு போடுன்னு சொல்லி வற்புறுத்துற. அப்படி வற்ப வணக்கம் எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்கணும்னு சொன்னால், நாங்கள் கிட்டல ஒரு பிரச்சனை ஒன்று பார்த்துருப்போம். அதாவது வடமாகாணத்தில் கிளிநொச்சியில் மிகப்பெரிய ஒரு பண்ணை ஒன்று இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோட்டல் இருக்குது, உள்ளுக்கிய தீம் பார்க் இருக்குது. அதாவது அந்த மாதிரி அமைஞ்சிருக்குது. இலங்கையிலேயே ஒன்றே ஒன்று மட்டும்தான் அது வடமாகாணத்தில் அமைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட நூறு ஏக்கருக்கு மேலே, நூற்றி நாற்பது ஏக்கருக்கிட்ட வரும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு புலம்பெயர் தமிழன் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வருஷமாக அதாவது அதுக்கே இருந்து இருந்து ஒரு பெரிய ஒரு முதலீட்டை போட்டு ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தையே அமைச்சு வச்சிருக்கார். உண்மைக்குமே சொல்ல போனால் ஒரு தனி மனிதரால் இதை கொண்டு வரதுன்றது சுலபம் இல்லை, ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டமான வேலை. ஆரம்பத்திலிருந்து அதாவது ஒவ்வொன்று ஒன்றா பார்த்து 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 செய்து செய்து ஒரு பெரிய ஒரு இது ஒன்றை கொண்டு வந்திருக்கார். உண்மைக்குமே இப்போ அது நல்லபடியாக போய் கொண்டு இருக்கு. என்றாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில பிரச்சனைகள் வந்து கொண்டு இருக்குது. அங்கே உள்ளுக்குள்ள உணவு விலைகள் கூட, மற்றது உள்ளுக்க சாப்பாடு கொண்டு போயிடாது, அந்த மாதிரி கணக்கு பிரச்சனைகள் வந்து கொண்டு இருக்குது. அதாவது இப்படி ஒரு விஷயம் உண்டு எங்களோட வட மாகாணத்தில் இருக்குன்னு சொல்லி அதை நாங்கள் பெருமைப்பட வேணும். என்னென்னு சொன்னால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு முதலீடு உண்டு. அதாவது தமிழர்களுக்கு இது உண்மைக்குமே ஒரு பெருமைன்னு தான் சொல்லி ஆக வேண்டும். அதாவது ஏகப்பட்ட இடங்கள்ல இருந்து நான் கிட்டத்தட்ட ஒரு மூன்று தடவை அந்த Reecha ஃபார்முக்கு நான் போயிருப்பேன். அதாவது Reecha பார்க்க போயிருப்பேன். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே படபடியாக ஆட்கள் வந்து கொண்டே இருப்பேன். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கு போனால் கூட கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆறாயிரம் பத்தாயிரம்னு சொல்லி ஏகப்பட்ட மக்கள் வந்து கொண்டிருக்கணும். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது வித்தியாசம் வித்தியாசமாக நடந்து கொண்டிருக்கும். அண்மையில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் உணவு திருவிழான்னு சொல்லி கொண்டாடி இருந்தவ, அதுக்கும் ஒரு நல்ல விஷயம் உண்டு. அங்கே புட்டு கூழ் அதுன்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்து கொண்டு இருந்தது. என்ன விஷயம்னு சொன்னால் அங்கே அதாவது ரூல்ஸ் இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களாக ஒரு ரூல்ஸ் ஒன்று கடைபிடிச்சு கொண்டு உள்ளுக்குள்ளே உணவுப் பொதிகள் கொண்டு போயிடாது, அதாவது வெளி உணவுகள் கொண்டு போயிடாது, உள்ளுக்கு நீங்கள் வாங்கலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில பேர்ட்ட கருத்து, அதாவது அங்கே உள்ளுக்குள்ள உணவுப் பொதிகளின் விலை கூட, அதாவது உணவுப் பொருட்களின் விலை கூட. ஆரம்ப கட்டத்தில் அதாவது Reecha ஆரம்பித்த புதுசில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உணவுப் பொருட்கள் அதாவது நீங்கள் வெளியிலேருந்து கொண்டு போகலாம்னு சொல்லித்தான் ஒரு இது இருந்தது. பேருந்து சேர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே போய் அது மிகப்பெரிய ஒரு பார்க்கு உண்டு. அதாவது நூற்றி நாற்பது ஏக்கர் கிட்ட வரும். அங்கே எல்லா இடத்துலையும் ஆட்கள் குப்பையை போடணும் அதுன்னு சொல்லி அதை அதாவது நிப்பாட்டி போடணும். நம்ம கூடுதலாக இந்த பெரிய பெரிய இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வெளியிலேருந்து எது ஒன்றுமே கொண்டு போகலாம். நார்மலாக தியேட்டருக்கு போனால் கூட நீங்கள் வெளியிலேருந்து சாப்பாடுகள் கொண்டு போயிடலாம். அதே மாதிரி வேறு வேறு பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டுகளுக்கு நீங்கள் போய்க்க கூட வெளியிலேருந்து சாப்பாடு கொண்டு, நான் கூட ஒரு கனவுப்பட்டிருக்கேன். அதாவது வெளியில இருந்து, அதாவது இந்த நடப்பயணத்தில் அதாவது வெளியிலேருந்து சூடாக கொண்டு வந்தது, அதை உள்ளு கொண்டு போய் சரி அன்னாரம் உண்டு அன்னாரம் உண்டு வாக்கிக்கல அங்கே ஒரு பிரச்சனை நடந்தது. அதாவது வெளியிலேருந்து கொண்டு வந்து குடிக்கலான்னு சொல்லி நான் போய் நான் கூட வெளியில் போய் தான் அந்த சூடாக குடிச்சது, உள்ளுக்கு வச்சு குடிக்கல. அது அப்படி ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரூல்ஸ் இருக்குது. ஒரு முக்கியமான விஷயம், நான் யாருக்குமே சப்போர்ட் பண்ணி கதைக்க வரையில. என்ன விஷயம்னு சொன்னால் உண்மைக்குமே ஒரு பெரிய ஒரு பண்ணை, கிட்டத்தட்ட அந்த பண்ணையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐநூறுக்கு மேலே வேலை செய்யணும். அங்கே உண்மைக்குமே சொல்ல போனால் அதாவது நார்மலாக வெளியில் விற்கிற விலையை விட அதிகம் தான் விலை. என்ன சொன்னால் அங்கே உங்களுக்கு தெரியும், அதாவது மிகப்பெரிய முதலீட்டை வச்சு அதை செய்திருக்குது.
கூடுதலான ஆட்கள்ன்ற கருத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது ஒரு அதாவது எல்லாருமே பிஸ்னஸுக்காக தான் செய்கிறது, ஏதாவது உழைப்புக்காக தான் செய்கிறது, அதாவது உழைப்புக்காக தான் அவர் செய்கிற மாதிரி ஒரு கருத்து ஒன்று இருக்குது. எல்லாருமே அதாவது மனித வாழ்க்கையில் எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்தை ஓடிக்கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் அதாவது அதாவது முன்னேறதுக்காண்டி தான், அதாவது ஏதோ ஒரு உழைப்புக்காண்டி தான், ஒரு பிஸ்னஸ் தான். ரெண்டாலும் கூட இப்போ நான் நார்மலாக பார்த்து கொண்டு போகிற அளவில் இப்போ அஞ்சூறு பேர் வேலை செய்யணும்னு சொன்னால் அவங்களுக்கான சம்பளம் கொடுக்க வேணும். அதை விட அவர் சொல்லியிருக்கிறார் அஞ்சு வருஷத்துக்கு கிட்ட நீங்கள் அங்கே வேலை செய்தீங்கன்னு சொன்ன ஒரு ஆள் அவருக்கு வளவு வீடு எல்லாமே கட்டுத்தரலாம்னு சொல்லி ஒரு கருத்தொன்று இப்போ கிட்டல நான் பார்த்துருந்தேன். நான் முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால் அஞ்சூறு பேருக்கு அதாவது ஒரு வேலைன்ற கொடுத்து அவ்வளோ வரைக்கும் சம்பளத்தை கொடுத்து இப்போ நார்மலாக அஞ்சு வருஷம் வேலைஞ்சா அவங்களுக்கு வீடு கட்டி அதாவது வளவும் கொடுத்து அப்படி பார்க்கல நார்மலாக சொல்ல போனால் அந்த ரீச்சாலேருந்து வர்ற வருமானம் அதுக்கு போதுமோன்னு எனக்கு தெரியல. இப்போ ஏன் அப்படி சொல்கிறோன்னு சொன்னால் இப்போ நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒரு அப்டேட் ஒன்று வந்து கொண்டு இருக்குது. அதாவது ஏதாவது ஒன்று வித்தியாசமாக கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார். அப்படி பார்க்கல அதில் ரீச்சாலேருந்து வர வருமானம் அதுக்கு போதுமோன்னு தெரியல. அவர்கிட்ட அதாவது கொள்கை என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வடமாநிலத்தில் இந்த அதாவது இந்த பாக் பெரிய அளவில் போகணும்னு சொல்லிக்கொண்டு ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு வித்தியாசமான விஷயத்தை கொண்டு வந்து இருக்கிறார். இப்போ நான் கூட இப்போ அஞ்சு வருஷத்துக்கு முதல் போனதுக்கும் அதாவது இப்போ நாலு வருஷத்துக்கு முதல் போனதுக்கும் இப்போ போனதுக்கும் சரியான வித்தியாசம் ஒன்று நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் கடைசியாக நடந்த பிரச்சனை என்னன்னு சொல்லி ஒன்று பார்ப்போம். அதாவது ஒருத்தருக்குமே சப்போர்ட் பண்ணி கதைக்கல, ஒரு அண்ணன் ஒரு ஆள் போயிருந்தார், குழந்தையோட போயிருந்தார், குடும்பத்தோட போயிருந்தவர். அங்கே போய்க்கல பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே அதாவது வெளியிலேருந்து பொருட்களை கொண்டு போக விட மாட்டோம், அதாவது வெளியிலேருந்து சாப்பாட்டு பொருட்களை கொண்டு போக முடியாது. அந்த வகையில் அவர் வாதாடி கொண்டிருந்திருக்கிறார். இல்லை அது பிள்ளைகளுக்கு கொண்டு வந்தது சிப்ஸ் பேக்கெட் அப்படியான முறுக்கு பேக்கெட்டுகள் தான். அப்போ ஊழியர்கள் அதாவது அங்கே வேலை செய்கிற ஊழியர்கள் சொல்லியிருக்கணும், இது உள்ளுக்கு கொண்டு போயிடாது, வேணும்னு சொன்னால் நீங்கள் அதில் பக்கத்தில் இருக்கிற ரூம் இருக்குது அது கண்டா அதில் வச்சுட்டு போகலாம், இல்லாட்டி உங்களோட வாகனத்தில் வச்சுட்டு போகலாம், இல்லாட்டி நீங்கள் அதாவது வெளியிலேருந்து சாப்பிட்டுட்டு போகலாம்னு சொல்லி ஒரு சொல்லியிருந்தவ. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே அதில் வாதாடி கொண்டே இருந்தவையாம். அதாவது அந்த வந்த நபர் வாதாடி கொண்டே இருந்தவராம். அப்படி வாதாடி கொண்டு இருந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அவர் சொல்லியிருக்கிறார், நான் உள்ளுக்கு கொண்டு போகிறதுக்கு நான் மூன்று மடங்கு காசாவது தாரன், பிரச்சனை இல்லை, நீங்கள் என்ன உள்ளுக்கு கொண்டு போகணுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அவர் சரி எல்லாம் கதைச்சவர் சரி, எனக்கு ஒரே ஒரு விஷயம் பிடிக்கல, அது உண்மைக்குமே அது இந்த ரூல்ஸ் அந்த ரூல்ஸை நாங்கள் கடைபிடிச்சி நாங்களும் போகிறோம், நாங்கள் போய்க்கு ஒரு பொருட்களுமே கொண்டு போகாமல் அங்கே வாங்கி சாப்பிட்றா சாப்பிட்றோம். அதாவது இப்போ நீங்கள் உங்களுக்கு அதாவது அங்கே அப்படி சிப்ஸ் சாப்பிட்டு கொண்டு போகணும்னு சொன்னால் அதுக்கேற்ற பார்க்கல, அதுக்கேற்ற மாதிரி இடங்கள் எல்லாம் இருக்குது, அங்கே போய் சாப்பிட்டு கொள்ளலாம், நீங்கள் கடைக்கடையில் போய் சாப்பிடலாம், அப்படி கணக்கு இடங்கள் இருக்குது. அது எந்த ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படி தான் உள்ளுக்கு கொண்டுமே கொண்டு போயிடாது. நீங்கள் உள்ளுக்கு போய் என்ன அதாவது என்ஜாய் பண்ணி போ என்ன சொன்னால் அது இந்த ரூல்ஸு கம்மியாக நீங்கள் என்ஜாய் பண்ணி போட்டு வரலாம். அப்படி ஒரு தொண்டு தான் இருக்குது. அந்த வகையில் எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் பிடிக்கல. அந்த குழந்தையில பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அண்ணன் என்ன சொன்னார்னு சொன்னால் அப்படின்னு சொன்னால் அதை கொண்டு குப்பை தொடிக்க போடணும்னு சொல்லி அந்த குழந்தையில கொண்டு குப்பை தொடிக்க போடு போடுன்னு சொல்லி வற்புறுத்துற. அப்படி வற்புறுத்திக்கு அந்த குழந்தையில ஒரு கண்ணீர் ஒன்று வருது. அதை பார்க்க எனக்கு கவலையாக இருக்குது. அந்த குழந்தைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு இதொன்றை தோற்றுவிக்கிறார். அதாவது என்ன சொல்கிறது, இந்த வருங்காலத்தில் அந்த குழந்தைக்கு இப்போ அதாவது குப்பை தொடிக்கணும்னா அது ஒரு என்னென்னு சொல்கிறது, ஈகோவா என்னென்னு சொல்கிறேன்னு தெரியாது. குழந்தைக்கு இப்படி ஒரு தன்மை ஒன்றை சின்ன வயசுலேயே வளர்க்கக்கூடாது. அதோட சாப்பாடு பொருள் அதை கொண்டு ஆட்டோக்கு வச்சு போட்டு அதை கொண்டு அந்த ஆட்டோ வானத்தில் வச்சு போட்டு நீங்கள் உள்ளுக்க போய் நீங்கள் சொன்னீங்க மூன்று மடங்கு க அதாவது காசு கொடுத்து காசு கொடுத்து தாரன் உள்ளுக்க போய் சாப்பிடலாம்னு சொல்கிறேன். உள்ளுக்கே இதே சிப்ஸ் ஏதாவது வரும் விற்கும். அதை நீங்கள் ஒரு சின்ன ஒரு ஐம்பது ரூபாயோ நூறுரூவா தான் வெளியில் விற்கிறது, எப்படி ஐம்பது ரூபாய் நூறுரூவா தான் கூட விற்கும். அந்த விலைக்கு வாங்கினா கூட அந்த மூன்று மடங்கு காசு வராதுங்கோ. இந்தியாவில் நீங்கள் வெளியில் வந்து இந்த சிப்ஸையும் சாப்பிடலாம், அங்கே உள்ளுக்கே அந்த சிப்ஸை சாப்பிடலாம். இந்த குப்பை தொட்டிக்கு குழந்தைக்கு போடுறேன்னு சொல்லி ஒரு தொண்டை தோட்டி விற்கிறது உண்மைக்குமே ஒரு கூடாத விஷயம் உண்டு. இது பற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரீச்சாவின் முதலாளியால் அதாவது நேற்று தினம் ஒரு கருத்தொண்டு வெளி வந்திருந்தது. அதை இந்த வீடியோவில் நான் நினைக்கிறேன். அவர் சொன்ன கருத்து சரியோ பிள்ளையோன்னு சொல்லி பாருங்க. ஒருத்தருக்குமே நான் சப்போர்ட் பண்ணி கதைக்கல. நான் இந்த பிரச்சனைக்கு உண்மைக்குமே நான் கதைச்சி ஆகணும்னு சொன்னால் அந்த குழந்தையை கொண்டே கொட்டுறது அந்த சிப்ஸ் போய் எத்தனையோ வழி கிடக்குது. அதாவது உள்ளுக்கு போய் நீங்கள் வாங்கி கொடுத்தா கொடுத்தா கூட நீங்கள் சொன்ன அந்த மூன்று மணி காசு வந்திருக்காது உண்மைக்குமே. உங்களுக்கு இந்தியாவில் நீங்கள் உங்களோட வாகனத்தில் கொண்டு போய் வச்சிருந்தா கூட, இல்லாட்டி அவன் அந்த ரூமுக்குள்ளே வச்சிருந்தா கூட ஒரு சிப்ஸ் பேக்கெட்டு மிஞ்சிருக்கும். உள்ளுக்கே நீங்கள் விலை குறையா வாங்கியிருக்கலாம். இந்தியாவில் வந்து வெளியில் நீங்கள் சாப்பிட்டு போயிருக்கலாம். ஆனால் அந்த குப்பை தொட்டிக்கு குழந்தையை போட சொன்னீங்களே, அதுதான் உண்மைக்குமே ஒரு கூடாத விஷயம்னு நான் சொல்லி அவன் கடைசியில் அந்த குப்பை தொட்டிக்கையும் அதை வாங்கி போட்டதுன்னு தான் நாங்கள் சொல்லினேன். எனக்கு வழியாக தெரியல. அவர் அதாவது ரீச்சான முதலாளி நேற்று அது சம்பந்தமான கருத்து கூறியிருக்கிறார். அது நாங்கள் பார்ப்போம். யாராவது சேனல் புதுசாக வந்து நீங்கள் சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டிவிடுங்க.
சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிகே. இந்த வீடியோ வந்து விட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் என்னுடைய நிறைய நண்பர்கள் அடித்து அண்ணா என்னென்னா அண்ணா என்னென்னான்னு சொல்லி ஒரே துக்கம் விசாரிக்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துட்டு, உடம்பு சரியில்லை, ரெண்டு நாளாக சரியாக காய்ச்சல். ஸோ அதனால் கொஞ்சம் வாய்ஸ் எல்லாம் அடித்து போடுது, சளியும் காய்ச்சலும். எனிவே, ஒரு வீடியோ ஒன்று வைரலாக பரவி கொண்டு இருக்கிறாம். அந்த வீடியோவால் வந்து ரீச்சாக்கும் எனக்கும் அவப்பேரை கொண்டறியணுமாம். அதை ஒரு கால் பாருங்கண்ணா, அதுக்கு ஒரு மறுத்த வீடியோ ஒன்று விடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி ஒரே நட்பு வட்டாரங்கள் தெரிஞ்சாக்களில் ஃபோன் அடித்து மெசேஜ் பண்ணி அவரே கேட்டுக்கொண்டிருந்தவர். வரக்கூடிய விமர்சனங்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் பதில் சொல்ல போனோம்னு சொன்னால் இதுதான் தொழிலாக இருக்கும், பார்க்குற தொழிலை பார்க்க இல்லாது இருக்கிற ஏகப்பட்ட பிரச்சனைகள் இது ஒரு பிரச்சனை. ஸோ இருந்தாலும் அந்த வீடியோவில் நடந்த அந்த என்னென்னு சொல்கிறது, விசுக்கோத்தன்னு சொல்கிறதா அல்லது விஷரன்னு சொல்கிறதா அல்லது என்னென்னு தெரியாத ஃபேஸ்புக்கை போய் பார்த்தீங்கன்னா தெரியுமா, போட்டிருக்கிற வீடியோக்கள் எல்லாம் வந்து இப்படி வில்லங்கமான வீடியோக்கள்லாம். என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னால், Reecha வந்து ஒரு அரசு நிறுவனமோ அல்ல ஒரு ஒரு என்ஜிஓட நிறுவனமோ இல்லை. Reecha வந்து ஒரு தனி நிறுவனம், தனியாருடைய நிறுவனம். அங்கே வந்து எடுத்த மானத்தில் எடுத்தமா வந்தமா போனமாண்டெல்லாம் செயற்படையல. அது எல்லாத்துக்கும் ஒரு வரையறைகள் இருக்குது, ஒரு கட்டுப்பாடு இருக்குது. எங்களோட சமூகம் இன்றைக்கு சிதறி கிடக்கிறதுக்கான காரணமே வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் தண்ணியை குடிச்சு போட்டு போத்தில் ரோட்டில் வீசுறதும், வெத்தலையை சப்பி போட்டு ரோட்டில் துப்புறதும் இந்த மாதிரியான கோலத்திலாம் போய்கொண்டிருக்கு. ஸோ நாங்கள் ஒரு முன்னுதாரணமாக ஒரு கட்டமைப்பை கொண்டு ஒரு நிறுவனத்தை உருவாக்கி கொண்டு வாரோம். அதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. வேலை செய்கிற ஆட்களை நேர்த்தியாக்க வேண்டி இருக்குது. வர்ற ஆட்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்த வேண்டி இருக்குது. அங்கே வந்து ஆரம்பத்தில் இந்த இன்றைக்கு இல்லை, Reecha தொடங்கின நாளையில இருந்து ரீச்சாக்குள்ள முதல்ல உணவு பண்டங்கள், சாப்பாடுகள், தண்ணிகள் கொண்டு வந்து குடிக்க சாப்பிட எல்லாம் விட்டுறாங்க. இல்லையான்னு இல்லை, ஆரம்பத்தில் விட்டது. அதால் வரக்கூடிய சிக்கல்கள், பிஹெச்ஏ பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை அந்த கொண்டு வர சாப்பாடை கொண்டு வராக்கள் உள்ளுக்க செய்யக்கூடிய அலங்கோலங்களாக இருக்கலாம். அதுகள் எல்லாமே வந்து சரியான பிரச்சனையாகி ஒரு கட்டத்தில் வந்து முடிவெடுத்தினாங்க. வெளியிட வெளியில இருந்து வரக்கூடிய ஆட்கள் வந்து உள்ளுக்க சாப்பாடுகள் கொண்டு வந்து சாப்பிட இயலாது. இது கிட்டத்தட்ட நாலு வருஷம் அஞ்சு வருஷமாக ரீச்சாவால் கடைப்பிடிக்கப்படுற ஒரு விஷயம். இது ரீச்சாவுக்கு வந்து போகிற எல்லாருக்கும் தெரியும். அப்படி இல்லை அவ தெரியாமல் அந்த சாப்பாடை கொண்டு வந்தால் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. கொண்டு வந்து அவ அந்த சாப்பாடை கொண்டு வாகனத்தில் வச்சுட்டு அப்புறம் போய் எடுத்து சாப்பிட்லாம். அல்லது எங்கட அதுக்காண்டு ஒரு ரூம் ஒன்று இருக்குது, அங்கே வச்சா கொடுத்து கொடுத்துச்சோம்னா டோக்கன் ஒன்று கொடுப்பினோம். போய் அந்த பேக் எடுத்து போ டோக்கனை கொடுத்தா அந்த பேக்கை கொடுப்பினோம், எடுத்துக்கொண்டு போகலாம். இது நடைமுறையில் இருக்கிற விஷயம். ஆனால் இந்த ஒன்று ரெண்டு ஆட்கள் வந்து ரீச்சாக்கு வாரது வந்து வில்லங்கத்தை எப்படி கிரியேட் பண்ணலாம், எல்லாம் வைத்தறிச்சல்லாம் வைத்தறிச்சல்ல இப்போ ஒரு வடமாகாணத்தில் ஒரு குறுகிய காலத்தில் ஒரு நிறுவனம் இவ்வளோ பெரிய அளவு வளர்ந்து வருகுது, இவைக்கு ஏதாவது களங்கத்தை ஏற்படுத்தணும், இவைக்கு ஏதாவது செய்யணும். அது அடிக்கடி நடக்கும். காணி எரிச்சு விடுவினோம், அல்ல வேலியை வெட்டி போட்டு மாடுகளை உள்ளே விடுவினோம். இப்போ தொடர்ச்சியாக நடந்து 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 கொண்டு இருக்கிற சம்பவங்கள் இதில் நாங்கள் வெளியில் வெளியில் கொண்டு வர இல்லைண்டா ஓகே அயலட்டையோட இதாக இருக்கணும் கொள்ளணும். ரீச்சாக்கில் நிறைய சம்பவங்கள் நடக்கும். இப்போ ஒரு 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 ரெண்டு கிழமைக்கு முதல் கூட ஒரு சகோதரர் மோட்டர் சைக்கிளை வாடகைக்கு எடுத்து போட்டு பதினஞ்சு வயசு மகனுக்கு ஓட கொடுத்துருக்கிறார். செக்யூரிட்டி பிடிச்சி போடுது. வேறு லைசன்ஸை கொடுத்து மோட்டர் சைக்கிள் எடுக்கணுமோ அவ தானே ஓடலாம். மற்ற பதினெட்டு வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகளுக்கு மோட்டர் சைக்கிளை கொடுக்கக்கூடாதுன்னு தெரியணும். அப்போ அவ அம்மாவை மேற்றி கொண்டு பிள்ளையும் பிறகு மோட்டர் சைக்கிளை செக்யூரிட்டி மறைச்சு செக்யூரிட்டி கேட்டிருக்குது, யாரப்பன் மோட்டர் சைக்கிள் எடுத்தாண்டா அப்பா எடுத்து அப்பா அங்கேன்னு சொன்னால் அப்பா பின்னுக்கு நிற்கிறார், அப்பா அங்கேயே நிற்கிறாருன்னா மோட்டர் சைக்கிளை வச்சுக்கொண்டு அப்பா வர சொல்லி போட்டு அப்புறம் அப்பா வந்து ரெண்டு நாள் அடியா அப்படியா இந்த மகனை நீங்கள் மறைப்பியலோ அப்படியோ அப்படியோன்னு சொல்லி பெரிய சத்தம் போட்டு பெரிய தண்டி மந்தாவா காட்டி எல்லாமே ரெண்டு இந்த காசு திருப்பித்தா இல்லாட்டி நான் வெளியில் போகிறேன் அப்படி இப்படின்னு ஓகே காசு எல்லாம் வெளியில் போங்கன்னு போயில. அப்புறம் இல்லை முதலாளியை கொண்டா மேனேஜரை கொண்டா வே கொண்டா வே கொண்டான்னு சொல்லி பாம் ஃபுல்லாகவே வந்து ஒரே அலப்பறை. அப்போ கடைசியாக எந்த கவனத்துக்கு என்ன ஒரு சத்தம் போட்டு நிற்கிறார், இப்படி ஒரு நாள் நடக்கிற இல்லையென்று சொல்லி பார்க்க அவர் அங்கே வர சொல்ல அவர் வந்து ஆ பாஸ்கர் அண்ணா அப்படி இப்படி எனக்கு உங்களை தெரியும், நானும் உங்களை நிறைய நாள் சந்திச்சிருக்கிறேன், அதண்டி இருக்கிறேன் இதண்டி இருக்கிறேன்னு சொல்லி எல்லாம் கதைச்சு எல்லாம் இரண்டி. அப்போ என்ன பிரச்சனை கேட்க அப்படி மோட்டர் சைக்கிளை மகன் ஓடிட்டார், அதை எப்படி செய்து ஓட்டணும் அப்படி செய்து ஓட்டணும் இப்படி செய்யலாமா? அப்போ நான் விளக்கமாக என்னென்னு கேட்டுட்டேன். இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் தான் ஓடணும், சின்ன பிள்ளைகளை ஓட கொடுக்க எதுக்குள்ள ஆட்கள் போகிறதோ சின்ன போகிறதோ விடிச்சு விட்டால் உங்களோட மகனுக்கு தானே பிரச்சனை அப்படி இப்படின்னு வழங்கப்படுத்தி போட்டு அந்த ஆயிரம் ரூபாய் காசையும் திருப்பி கொடுத்துட்டு நல்ல பிள்ளைய கையை தந்துட்டு போயிட்டார். போனதுக்கு பிறகு தான் கேமராவை எடுத்து பார்த்தா நடந்த சம்பவத்தை அவர் பெரிய சீனை போட்டு கத்தி அடித்து ஆக்களை கூப்பிட்டு உங்களை முதலாளி கள்ளன் அவன் இவன் அப்படி இப்படி என்று சொல்லி எல்லாம் கதைச்சி போட்டு என்னட்ட வந்து வேறு மாதிரி கதைச்சு காசு எடுத்துக்கொண்டு போயிட்டார். நான் உடனே விட்டு கலைச்சி கொண்டு போயிட்டு வாசலில் வச்சு ஆட்டோவை மறித்து, அண்ணன் என்னண்ணே நீங்கள் என்னோட வந்து இப்படி கதைச்சிங்க, உள்ளுக்க கேமரா பார்க்க வேறு மாதிரி கிடக்குன்னு சொல்லி. அதே மாதிரி தான் இந்த நேற்று நடந்த வரும் வந்து நான் இப்போ கேமராவை எடுத்து பார்த்துட்டு தான் இந்த வீடியோ விடுறேன்.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு நிமிஷம் கிட்ட செக்யூரிட்டியோட நின்று வாதாட்டம் நடக்குது. செக்யூரிட்டி சொல்கிறார், அண்ணன் இங்கே வாங்கோ, நீங்கள் இதை இங்கே வச்சுட்டு போங்க, இல்லை இதுலேருந்து சாப்பிட்டு போகலாம், சாப்பாடுகள் ஒருத்தருக்கும் அலவுட் இல்லை. சின்ன பிள்ளைகளுக்கு இப்போ குழந்தை பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொண்டு வர, வேற ஏதாச்சும் சாப்பாடு கொண்டு வருவோம், இல்லை பிள்ளைகளுக்கான சாப்பாடு கொண்டு வருவோம், அதெல்லாம் அலோவ் பண்ணுவோம், அதில் பிரச்சனை இல்லை. குழந்தை பிள்ளைகளுக்கான சாப்பாடு எங்கள்கிட்ட இல்லை, நீங்கள் கொண்டு வரக்கூடாது அப்படியெல்லாம் சொல்லல. பெரிய ஆட்கள் இந்த சாப்பாடுகள் வந்து இந்த சிப்ஸுகள், அதுகள் முறுக்குகள், அதுகள் இதெல்லாம் கொண்டு வரதை வந்து அலோவ் பண்ணுறையில். அது யாராக இருந்தாலும் அது சட்டம் சட்டம் தான். அது விரும்பினா வரலாம், அப்படி இல்லைன்னா சாப்பாடு கொண்டு வரலான்ட்டு அவர் திரும்பி போகலாம். ஸோ இவருக்கு ரெண்டு எல்லாம் விளங்கப்படுத்தி எல்லாம் ரெண்டுனோட இவர் அந்த கேமுக்காண்டு தான் வந்திருக்கிறார். அந்த ஒரு இப்படி ஒரு சம்பவம் ஒன்று செய்யணும் Reecha கண்டு தான் பிளான் பண்ணி வந்திருக்கிறார். பின்ன வந்த உடனே வீடியோ போட்டுட்டு அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்ன பிள்ளை, ஒரு த தகப்பன் அவர் சொல்கிறார், சு என்ன சுற்றுச்சூழல் இதில் வேலை செய்கிறாரு ஏதோ ஒன்று இதெல்லாம் சொல்கிறார். ஒரு சின்ன பிள்ளை, அந்த பிள்ளை அழுகுது, அந்த அதை போட வேண்டாம் போட மாட்டேன்னு அழுகுது. அதை இல்லைன்னு சொல்லி பறித்து அதெல்லாம் கட் பண்ணி போட்டார். அதெல்லாம் பறித்து அதுக்குள்ளே போட்டுட்டு வீடியோ ஃபுட்டேஜ் இருக்குது, பறித்து அதுக்குள்ளே போட்டுட்டு அப்போ ரீச்சாக்கில் சாப்பாடு கொண்டு போனால் இவ்வளோ பிரச்சனைப்பட்டவர், சண்டை பிடிச்சவர் எல்லாம் ஓகே, திரும்பி எல்லாம் போயிருக்கணும். பத்து மணிக்கு வந்தவர் பின்னர் அஞ்சு மணி மட்டும் ரீச்சாக்கெல்லாம் நின்றவர், ஃபுல்லாக எல்லாம் சுற்றி பார்த்து எல்லாம் இரண்டி போட்டு தான் போகிறார். அப்போ இதில் என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால், அந்த ஒரு சிலர் இந்த இந்த விமர்சத்தனம், இந்த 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 என்னென்னு சொல்கிறது விசர்த்தனங்கள், இந்த ஒரு இதான் இதான் இந்த அந்த வெளி ஆட்கள் வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ அல்ல ஒன்றை செய்கிறதுக்கோ அந்த ஆட்களை ஏதாவது கதைப்பினம், அப்படி நடப்பினம், இப்படி நடப்பினம், அப்படி கதைப்பினம், இப்படி கதைப்பினம்ன்றதுக்கு இந்த ஜனங்கள் முன்னுக்கு வராதுக்கான காரணம் இந்த மாதிரியான மாங்காய் மடையங்களால் தான். இது ஒரு விஷரம் உண்டு. நான் இப்படி சொல்கிறதுக்கு நீங்கள் கோவிக்க வேண்டாம், இதுக்கு வந்து நீங்கள் ஆயிரம் பேர் சனங்கள் எழுதுங்கோ, பிரச்சனை இல்லை. ஆனால் இப்படியானதுகள் இந்த விசற்கூத்துகளால் தான் இந்த பிரச்சனை. இப்போ நான் திரும்ப சொல்கிறேன், ரீச்சாக்களை வந்து வெளியாக்கள் சாப்பாடு கொண்டுறதுக்கு இன்றைக்கு இல்லை, இன்றைக்குமே அனுமதிக்க மாட்டோம். இல்லை நீங்கள் சாப்பாடு கொண்டு தான் வரணுமென்று சொல்லி சொன்னால் அப்படி நீங்கள் சாப்பாடு கொண்டு போய் சாப்பிடக்கூடிய இடங்கள் ஏராளமாக இருக்குது, வேறு சுற்றுலா தலங்கள் இருக்குது, நீங்கள் அங்கே போகலாம். ஸோ இங்கே வந்து ஒரு நடைமுறையை கொண்டு வாரோம், ஒரு நீட்டாக கொண்டு வாரோம். முள்ளுக்க பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு கஞ்சல் இருக்காது, பிளாஸ்டிக் போத்துகள் இருக்காது, எல்லாம் கொண்டு வந்து எல்லாம் குழப்பி அடித்து போட்டு போகிற மாதிரியான சுச்சுவேஷன் தான் இருக்கும். ஸோ இதுகளுக்காகத்தான் சில சில நடைமுறைகளை கொண்டு வாரோம். ஆனால் எங்கள்கிட்ட இந்த கட்டுப்பாடுகளை ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய மக்கள் ஏராளமாக வருது. இன்றைக்கும் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை மூவாயிரம் நாலாயிரம் சனம் வந்திருக்குது. ரெண்டரை லட்சம் ரெண்டு ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் சனம் வந்து வருகுது. சனம் இன்னும் வரும். நாங்கள் என்ன ஆக்களை உள்ளுக்கு எடுக்கிறதுக்கு என்ன செய்யணும் கொள்ளணும்ட்டு எங்களுக்கு மார்க்கெட்டிங் டீம் இருக்குது, மார்க்கெட்டிங் பிளான் இருக்குது, நாங்கள் அதன்படி செய்கிறோம். இந்த சும்மா இப்படி வந்துட்டு இந்த ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் ஃபேமஸாக வரணுமன்றதுக்கான இந்த விசற்கூத்து ஆடுகளை உலகம் கொண்ட வேறு எங்கேயாவது வைங்க, முதலெல்லாம் நாங்கள் கணக்கில் எடுக்க மாட்டோம். இப்போவும் திரும்பவும் சொல்கிறேன், இந்த வீடியோ வந்து நான் போடுறேன் என்னுடைய எனக்கு எனக்கு இருக்கக்கூடிய நட்புகள், எனக்கு இருக்கக்கூடிய சொந்தங்கள், அண்ணா இப்படி இருக்குது, கவலையாக இருக்கு அண்ணா, அப்படி இப்படின்னு எனக்கு ஏராளமானாக்கள் மெசஞ்சரில், டிக்டாக்கில், வாட்ஸ்அப்பில் இன்ஸ்டாகிராமில் இதை சென்ட் பண்ணி சென்ட் பண்ணிடுறேன்னா இந்த என்னுடைய நட்பு வட்டாரத்துக்காக தான் இந்த வீடியோ விடுறேனே ஒழிய இவருக்கு பயந்து இவர் இப்படி கொண்டு இது பண்ணி போட்டேன். இது எனக்கு ஒரு ப்ரொமோஷன். இது ஆக்சுவலாக வந்து நான் அவருக்கு thank பண்ணுறேன் இந்த இடத்துல. இப்போ இவர் இந்த வீடியோவை விட்டு இந்த வீடியோ வைரல் ஆனதுனால இப்போ எல்லா ஜனத்துக்கும் தெரியும் ரீச்சாக்கில் வந்து சாப்பாடை கொண்டு போயிடலான்னு சொல்லி. அப்போ இனி வார ஆட்களுக்கு அதுவும் இலவாக தான் இருக்கும். ஆனபடியில் அவருக்கு அந்த வகையில் thanks. ஆனால் அந்த சின்ன பிள்ளைகளை கொண்டு வந்து இப்படி நடக்காதீங்க. ஒரு அப்பாவை ஒரு குழந்தைகளை கொண்டு வந்து வச்சுக்கொண்டு ஆட்களுக்கு முன்னுக்கு இதெல்லாம் வந்து இப்போ இதுக்கு போச்சுன்னு சொன்னால், கேஸுக்கு போச்சுன்னு சொன்னால் அவரை பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. சின்ன பிள்ளைகளை வச்சுக்கொண்டு இப்படி மிஸ்யூஸ் பண்ணுறாருன்னு சொல்லி. தேப்பன ஒரு பிள்ளைய சொல்கிறதா, அஞ்சு வயசு ஆறு வயசு பிள்ளைய சாப்பாடை குப்பைக்க போடு, சாப்பாடை குப்பைக்க போடு, போடுறா சாப்பாடை போடுறா சாப்பாடை அப்படி சொல்கிறதா? என்ன பழக்கம் இது? பிள்ளைகளுக்கு நல்ல வழக்கத்தை பழக்கணும். ஓகே, பின்ன கொண்டு போயிடலாம், வச்சுட்டு அப்புறம் வந்து சாப்பிடுவோம், இல்லை இதில் வாங்க இல்லைன்னு சாப்பிட்டு போவோம் என்று சொல்லணுமே தவிர குப்பைக்கு கொண்டு சாப்பாடை போடண்டா வளர்க்குறது. இதில் இதை பார்த்துட்டு அது என்ன ஆச்சரியமானு சொல்லி சொன்னால், ஒரு ஆள் ஒரு பாசிட்டிவான ஒரு வீடியோ போட்டு ஒரு முக்கியமான வீடியோ போட்டால் இந்த அளவு தூரத்துக்கு வைரல் ஆகாது, இந்த அளவு தூரத்துக்கு ஆட்கள் ஷேர் பண்ண மாட்டினோம், இந்த அளவுக்கு கமெண்ட்ஸ் பண்ண மாட்டினோம். ஆனால் இதுக்கு குடை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் பேர் அதில் வந்து விமர்சனங்களை பார்க்கணும். எல்லாம் அந்த வைத்தறிச்சல், ஏன் இப்படி இருக்கிறீங்கன்னு எனக்கு என்ன தெரியல. Reecha உங்களுக்கு என்ன செய்தான்னு தெரியல. Reecha எண்டைக்கு இல்லை எண்டைக்குமே அது உங்களுக்கு வெளிப்படையாக தெரியாட்டிலும் அது ஏதோ ஒரு வகையில் வந்து அது ஒரு அடையாளம். ஓகே, அது நான் உழைக்கிறேன் உழைக்கிறேன்னு சொன்னால் சும்மா உழைக்க இல்லை. அஞ்சூறு பேர் வேலை செய்யணும், அஞ்சூறு பேருக்குரிய செலவு இருக்குது, இடிஎஃப் கட்டணும், இபிஎஃப் பே பண்ணணும், இத்தனை வாகனங்களோட வாகனத்துக்குரிய செலவுகள் இருக்குது. அங்கே வந்து சும்மா ஆட்கள் கொண்டு வந்து போட நாங்கள் அள்ளி இங்கே பொக்கெட்டில் போட்டு கொண்டு போயில்லை. தொடர்ச்சியாக வந்து வரக்கூடிய காசுக்கு பத்து மடங்கு இருபது மடங்குக்கு மேலால் வந்து மாதம் மாதம் செலவழித்து கொண்டு தான் இருக்கிறோம். முதலீடு தான் செய்கிற மொழியை இங்கே முத்துலேயும் தூக்கி பொக்கெட்டில் வைக்கல. அந்த லூசுத்தனமாக லூசு கதையில கதைக்காங்க. தயவு செய்து ஒரு அஞ்சு பேரை காணியை வேண்டி ஒரு விவசாயத்தை செய்யுங்க. உங்களுக்கு அதில் நன்மை தின்மை தெரியும், எவ்வளோ வருகிறது எவ்வளோ போகுதுன்னு தெரியும். இது வந்து அப்படியான ஒரு இடம் இல்லை. அஞ்சூறு பேருக்கு வேலைன்னு சொன்னால் அஞ்சூறு பேருக்கு மாதத்துக்கு சம்பளம் மட்டும் எவ்வளோ வருமானம் யாரும் யோசிச்சு பார்த்துறீங்களா? அதுக்கு இடிஎஃப்ஏ பண்ணணும், இபிஎஃப்ஏ பண்ணணும், எவ்வளோ காசு வருமானம் தெரியுமா? அவ்வளோ பேரை மேத்தி இறக்குறோம், அவ்வளோ பேருக்கு சாப்பாடு போடுறோம், அவ்வளோ பேருக்கு அவ்வளோ வாகனங்களை உள்ள வச்சு ஓடுறோம், மிரண்டுறோம். இதுக்கான செலவுகள் எவ்வளோ தெரியுமா? இருக்காது. சும்மா மண்டை கலண்ட மாதிரி வந்து கொமெண்ட்ஸை போட்டு கொண்டு இருக்கிறீங்க. அள்ளுறான் பறக்கிறான் போறான் வாரான்னு சொல்லி லூசுகள் இப்படியெல்லாம் கதைச்சு பழகுங்க. முதல்ல ஒன்றை கால்குலேட் பண்ணுங்க, ஒன்றை ஆழமாக திங்க் பண்ணுங்க, யோசிச்சு கதைங்க. ஓகே, இது இது நான் நினைக்கிறேன். நான் இந்த வர்ற கொமெண்ட் வர்ற இப்படியான நெகட்டிவ் இதுகளுக்கு வந்து நான் வீடியோக்கள் போட்டோ இரண்டியோ அப்படியான பழக்கம் இல்லை. அதை நான் திரும்பியும் பார்க்குறேன் இல்லை. நான் இந்த வீடியோ போடுறதுக்கு ஒரே ஒரு காரணம், என்னை நேசிக்கிற ஆட்கள் வந்து இவ்வளோ தூரத்துக்கு கேட்ட வழியை தான் இந்த வீடியோ போடுறேன். இதை போட ஆயிரம் சவால்கள் வரும். ஆயிரம் ஆயிரம் இல்லை, லட்சக்கணக்கான சவால்களை சந்திச்சுட்டு வந்துனாங்க. இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு தூசு. சரியோ? நீங்கள் என்னத்தை செஞ்சாலும் இப்போ கொஞ்ச நாளைக்கு முதல் ஒரு புட்டு ஒரு விமர்சனம் வந்தது. அந்த புட்டு விமர்சனத்தை நான் வியாபாரமாக்கினேன். ஓகே, வரக்கூடிய விமர்சனங்கள் எல்லாத்தையும் எனக்கு வியாபாரமும் ஆக்க தெரியும். ஓகே, இன்றைக்கு இவ்வளோ பேரும் இவ்வளோ வீடியோ பார்த்து இவ்வளோ பேரும் ஷேர் பண்ணுறீங்க. ஒரு விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லியிருக்கிறீங்க, ரீச்சாக்கில் வந்து உணவுப் பொருட்கள் கொண்டு போக முடியாது. அந்த வகையில் ஷேர் பண்ணின ஆட்கள் எல்லாருக்கும் நன்றி. கொமெண்ட்ஸை வந்து போட்ட நீங்கள் ஒரு ஒரு நிமிஷம் இருந்து யோசித்து பாருங்க. ஒரு பனவலி பன வடல் பனவடலி காடாக இருந்த ஒரு நூற்றி ஐம்பது ஏக்கரை இன்றைக்கு அந்த இடத்தினுடைய அடையாளமாக்கி வச்சுக்கிறான்னு சொல்லி சொன்னால் இதுக்கு பின்னால் எவ்வளோ கடின உழைப்பு இருக்கும். எத்தனை நாள் நித்திரை இல்லாமல் இந்த வெய் அடிக்கிற வெயில், ஜக்கச்சில் அடிக்கிற வெயிலுக்குள்ள களத்தில் நின்று வேலை செஞ்சு செருக்கிறோம், உருவாக்கையில் செருக்கிறோம், ஒரு ஒரு அடையாளத்தை செருக்கிறோம். உதவி செய்யத்திலும் பரவாயில்ல, உபத்திரம் இல்லாமல் இருங்க. யோசிச்சு கதைங்க. மண்டேக்கு உங்களுக்கு இருந்துச்சுன்னா யோசிச்சு கதைங்க. நன்றி, வணக்கம்.